தமிழனுக்கு அவர்தம் சாதனைகளை புகழ் உடம்பாய் நினைவு கூர்தலே மரபாகும். அந்த வகையிலே வாழும் வரலாறாக என்றென்றைக்கும் அவர்தம் புகழ் உடம்பால் நினைவு கூறப்படுகின்ற முத்தமிழ் அறிஞரது வாழ்க்கை தடங்களை அல்ல அல்ல இந்த தமிழ்நாட்டின் சரித்திரத்தை அவர் மாற்றிய சாதனைகளை சாமானியன் முதல் சரித்திர நாயகர்கள் வரை அவர் ஆட்கொண்டிருந்த அத்தனை மனிதர்கள், சம்பவங்கள், வரலாற்று பதிவுகள் அத்தனையும் மிகச் சிறப்பாக பதிவு செய்திருக்கின்றது இந்த கண்காட்சி. இப்படி ஒரு மனிதர் ரத்தமும் சதையுமாக இந்த பூமியிலே நடமாடினார் என்று சொன்னால் வருகின்ற தலைமுறைகள் நம்புவதற்கு சிரமமாக இருக்கும் என்று அது அத்தனையும் அச்சொட்டாக பொருந்துவது நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருக்குத்தான். தமிழால் நம்மோடு வாழ்ந்தவர், தன்னுடைய அரசியல் சாணக்கியத்தால் தமிழ்நாட்டின் வரைபடத்தை இந்தியாவில் மட்டுமல்ல உலக அரங்கிலும் உயர்த்தி காட்டியவர்.
தமிழன் வாழ்விற்கும் தமிழ் மொழியின் உயர்வுக்கும் தன்னுடைய நிறைவு வாழ்க்கை வரை ஓயாது உழைத்தவர். என்றென்றைக்கும் உடன்பிறப்புகள் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு குடும்பத் தலைவனாக ஒளிவிளக்காக திகழ்ந்தவர். அவர்தம் வாழ்வின் சம்பவங்களை, தமிழ்நாட்டு சரித்திரத்தை இப்படி புகைப்படங்களாக, ஓவியங்களாக, வண்ண தொலைக்காட்சியிலே வருகின்ற த்ரீ டி வெர்ஷன்ஸ் வர்ச்சுவல் ரியாலிட்டியாக இன்றைய தலைமுறைக்கும் ஏற்ற வண்ணம் மிகச் சிறப்பாக வடிவமைத்திருக்கின்றார் செயல் வீரர் என்று சொல்லப்படுகின்ற எங்களுடைய அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு அவர்கள். கலைஞருடைய புகழை, கலைஞர் இந்த தமிழ்நாட்டிற்கு செய்திருக்கின்ற சாதனைகளை இந்த தலைமுறை மட்டுமல்ல, இனி வருகின்ற அனைத்து தலைமுறைகளும் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்தம் புகழை நெஞ்சார நினைத்து வணங்க வேண்டும் என்பது இந்த கண்காட்சியிலே இருந்து வெளிவருகின்ற அத்தனை பேரும் ஒத்துக்கொள்ளுகின்ற உண்மை. உள்ளே சென்றுவிட்டு வெளியே வரும்பொழுது ஒரு கலவையான உணர்வு, அது மகிழ்ச்சியா துக்கமா, அவரோடு அவருடைய மகளாக கடந்து வந்த நினைவுகள், என்னுடைய தந்தை தங்கப்பாண்டியன் மீதும் என்னுடைய குடும்பத்தினர் மீதும் அவர் வைத்திருந்த அந்த அன்பு, ஒவ்வொரு உடன்பிறப்பிற்கும் ஒரு தலைவனாக, குடும்ப தலைவனாக எங்களோடு ஒன்றியிருந்த அந்த மாண்பு, இவற்றையெல்லாம் கண்டு வெளியே வரும் பொழுது கண்கள் கலங்காமல் இல்லை. கலங்குகின்ற கண்களை தேற்றுவதற்கு நம்முடைய தளபதி மாண்பு முதலமைச்சர் உடன் இருக்கின்றார் என்கின்ற மன திருப்தியோடு வெளியே வந்தோம். கூடுதல் மகிழ்வாக அவருடைய அணுக்க நிழலாக அவரோடு இருந்து தமிழை தோய்த்து சுவைத்த கவி பேரரசர் அருகிலே இருப்பதும் பெரும் மகிழ்ச்சி.
விரைவில் விரைவில் நாடாளுமன்றம் கூட இருக்கு. புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு போக போறீங்க இரண்டாவது முறையாக. எப்படி செயல்பாடு?
செயல்பாடுகள் ஏற்கனவே சொன்னது போல ஜனநாயகத்தை நிலைநிறுத்திய இந்த நாற்பதற்கு நாற்பது என்கின்ற வெற்றியை மேலும் முன்னெடுத்து செல்கின்ற வகையிலே எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி மிக மிக காத்திரமான குரலாக, ஜனநாயகத்தின் குரலாக நாற்பது நாடாளுமன்ற திமுக உறுப்பினர்களும் எதிரொலிப்போம்.